ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to gardening Amma Banu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் டிப்பை பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம வந்து புதினா செடி வந்து ஊண்டி வச்சோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன குச்சியை போட்டு வச்சோம், அது வந்துருச்சு. இந்த இந்த ஜாடியை சுற்றி நம்ம எட்டு குச்சி வச்சோம், ரோஜாப்பூ குச்சி. அதில் வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒன்றே ஒன்று மட்டும்தான் தழைஞ்சிருக்கு. ஒரு இது சின்னதாக தான் வச்சோம், அதுலேயும் துளிர் இருக்காங்க, அதில் ஒரு முட்டு வந்துட்டாங்க. இது ஏற்கனவே மறு மறு முட்டு இது வந்திருக்கு. இது வந்து ஆரஞ்சு கலரு, இப்போ எனக்கு கலர் மாறி இருக்காங்க. இவங்க வந்து டபுள் ரோஸ். இப்போ தான் முட் முட்டுகள்லாம் வந்திருக்காங்க, பூ பூத்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி தான் ஒரு பூ மலர்ந்துருக்கு. அது அந்த ஈவினிங்லேயே போய் உங்களுக்கு வீடியோ எடுத்தேன். அப்புறம் நம்ம செடிகள் நல்லா இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் அந்த வெள்ளை அசுனி பூச்சி மட்டும் இருக்குப்பா, இலைகளில் இருக்குது. அது என்னென்னு கரெக்ட் பண்ணி அதையும் செஞ்சு விட்றணும். அந்த ஒரு செடி நடுவுக்கு இருக்கிற செடி மட்டும் அந்த அளவுக்கு தேறாமல் இருக்குது, துளிர் இன்னும் வரலை. சரி, நம்ம இன்றைக்கி வந்து ஒரு இது கொடுப்போம், அதுக்கப்புறம் துளிர் வரும் கண்டிப்பாக. மற்ற செடியை ஃபுல்லாக எல்லாமே நல்லா இருக்குது. வெளியே காஷ்மீர் ரோஜா, வெள்ளை ரோஜா எல்லாமே நல்லா இருக்குப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா செடியுமே இதை நம்ம மேலே வச்சதுக்கு கீழே நம்மளுக்கு எல்லாமே நல்லா மழை மழை மழையும் நல்லா பெய்யுது, வெயில் நல்லா அடிக்குது, அதனால் ஓகே. இப்போ ஒரு மூணு நாளாக வந்து நல்லா வெறிச்சிருக்கு, மண்ணெல்லாம் நல்லா காஞ்சி போய் கிடக்கு. மூணு நாளாக நல்லா வெயில் போடுது, மழை இல்லை. ரோஜா செடி வந்து நிறையா முட்டுக்கள் இருக்குது. காஷ்மீர் ரோஜா ஆனால் காடு மாதிரி வேறு தழைஞ்சிருக்கு. இந்த பூக்கள் எல்லாம் எல்லாம் முடிஞ்சதோடு எல்லாத்தையும் கட்டி பண்ணி விட்டுறணும். இது மீசை குச்சி, இப்போ இதுவும் குச்சி வச்சா உங்களுக்கு வரும், ஈஸியாகவே வந்துடும். நல்லா காடு மாதிரி தழைஞ்சிரும். தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிங்கன்னா கூட மூணு நாள் உங்களுக்கு வேர் வந்துடும்ப்பா. ஒரு குச்சி இருந்தால் போதும் நீங்கள் உங்களுக்கு. இது வந்து டயபெட்டிஸ்காரவங்க வீட்டிலலாம் இருக்க வேண்டிய செடி இது. நம்ம தோட்டத்தில் நிறையா மூலிகை செடி இருக்குப்பா. அது அந்த செடிகளை பற்றி கொஞ்சம் போடலான்னு பார்க்குறேன். இந்த சேனல்லேயே அது மருத்துவத்தன்மையை போட்டால் உங்களுக்கு ஓகேன்னு சொல்லுங்கப்பா. அதுக்கப்புறம் இது வந்து மறுநாள் எல்லா முட்டுக்களும் நல்லா விரிஞ்சு நல்லா நல்லா இருக்கிறாங்க, விரிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க விரிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க மலர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரியாக எல்லா பூச்சி பூக்கள் செடியுமே காலையிலேயே எடுத்தாச்சு. மறுநாள் காலையிலேயே எடுத்துட்டேன். எல்லா எல்லா பூக்களுமே நல்லா நல்லாவே இருக்குது. இன்றைக்கி நம்ம கொஞ்சோண்டு பூக்களையும் கொஞ்சம் பறிச்சிடணும். ஏன்னா பறிச்சு ரொம்ப நாளாச்சு, மழை மழைன்னு சொல்லி எல்லா பூக்களுமே கொட்டியும் போச்சு. அப்புறம் வந்து பறிக்கவும் முடியல. இது நல்லா மலர்ந்துருச்சு. ஆனால் என்ன கொஞ்சம் பொடிசாக இருக்குது, எப்போவுமே கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த தடவை நம்ம நிறையா முட்டுக்கள் ஒரு பத்து பன்னெண்டு முட்டு இருக்கிறனால பொடிசாக இருக்குது. அது ஏன்னு தெரியலை. ரொம்ப பூக்கள் முட்டுக்கள் இருந்தால் பொடிசாக தான் வருமானு தெரியலை. கலர் நல்லா இருக்குது, ஆனால் வந்து இது மாதிரி பட்டன் ரோஸ் மாதிரி கொஞ்சம் பொடிசாக இருக்குது, ஏன்னு தெரியலை. நம்மளுக்கு பொடி ரோஜ் ரோஜாப்பூ மாதிரி இருக்குது.
சரி, அதுக்கு அப்போ பெரிய பூக்களை வர்றதுக்கு நம்ம ஏற்கனவே உரங்கள் போட்டிருக்கிறோம். இன்னும் வந்து அது வந்து இன்னும் மக் இன்னும் சாரலைன்னு நினைக்கிறேன். அதனால் இதெல்லாம் கலர் சூப்பராகவே இருக்குது. ஓகே, இதுக்கு நம்ம இன்றைக்கி வந்து இப்போ நாலஞ்சு நாளாக ஒரு நாலு நாள் மூணு நாள் இருக்கும் எனக்கு சரியாக ஆகும்ல. நல்லா மண் எல்லாம் ரோஜாப்பூ மண்ணெல்லாம் நல்லா காஞ்சி போயிருக்கு. சரி, ஒரு லிக்யூடு இது செ செஞ்சு வச்சுருக்கிறேன். சரி, அதை கொடுக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறேனே, பார்க்குறீங்களா? இல் எலுமிச்சம்பழம் அவிச்ச தண்ணி, அப்புறம் இது வந்து நம்ம லெமன் இது போடுவோம்ல அந்த தோல் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா ஊறிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மூணு நாலு நாளாக ஊறிக்கிட்டு இருக்காங்க. நல்லாவே சாஃப்டாகிருச்சு. அந்த எலுமிச்சை தோல் லெமன் தோல்லாம் நல்லா சாஃப்டாகிருச்சு. இது வந்து கஞ்சி தண்ணி, இதுவும் ஒரு மூணு நாளாக ஊறிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவும் நல்லா நல்லாவே நல்லா இப்படி நச்சின்னா அப்படி நையணும், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகிருச்சு. இது ரெண்டையும் இப்போ மிக்ஸ் பண்ணி இதோடு சேர்த்து இன்னொரு பொருள் கொடுத்து நம்ம வந்து செடிகளுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இன்றைக்கி நம்ம தைரியமாக கொடுக்கலாம்ப்பா. ஏன்னா மழை பெஞ்சு மூணு நாலு நாள் ஆயிடுச்சு. நல்லா மண்ணை நான் போய் பார்த்தேன், நல்லா காஞ்சி போயிருந்துச்சி. இன்றைக்கி தண்ணி ஊற்றணும். சரி, இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுவோமே அப்படின்ட்டு நான் வந்து இதை கொடுக்க போகிறேன். இதை எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாமா? இப்போ இது நம்மளுக்கு வந்து பாதி வாளி இருக்குது, இன்னொரு வாளி எடுத்து வச்சுக்கிறேங்க. காவாலி காவாலி ஆயிக்கிறேங்கப்பா. நல்லா நச்சு விட்டுக்கிறேங்க. இது வந்து நல்லாவே நையுது. இந்த லெமனுடைய தோல்லாம் நல்லா நஞ்சிருச்சு. கஞ்சியும் வந்து நல்லா சாஃப்டாகிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம லிக்விட்டாக கொடுக்க போகிறோம். இதோட சேர்த்து இன்னொரு பொருள் போட போகிறோம். வாழைப்பழ தோல் ஒரு அஞ்சாறு தோலும் டீ தூள் போட்ட டீ டீ போட்ட தூள் இருந்துச்சு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சுருந்தேன். தண்ணியெலாம் நான் ஊற்றலாம் இல்லை. இந்த வாழைப்பழ தோலே அப்படியே மக்குனதை வந்து டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். அது ஒரு அஞ்சாறு தோல் போட்டு வச்சது. இதை வந்து தண்ணி எடுத்துக்கிறேங்க. ஓகே, இது இதுக்கு பாதி பாதியாக இருக்குது. அதுக்கு இதுக்கு பாதியை போட்டாச்சு. பாதி தண்ணி பாதி இதாக ஊற்றிக்கிறேங்கப்பா. அவ்வளோதான். நல்லா ஃபுல்லாக ஆக்கிக்கிறேங்க. இதை வந்து நாலு லிட்டர் தண்ணியாக ஆக்கி இங்கே வந்து செடிகளுக்கு தண்ணி கொடுக்குறதுக்கு பதிலாக இதை கொடுத்துக்கிறேங்க. பெரிய செடியாக இருந்தால் நிறையாலாம் கொடுக்க வேண்டாம். எதாக இருந்தாலும் சரி இந்த ஒரு கப்பு கொடுங்கப்பா போதும். ஏன்னா இந்த மாதிரி பயிர் ஊக்கியெல்லாம் நம்ம கொஞ்சம் குறைச்சி கொடுத்தா தான் நல்லது. இல்லைன்னா செடி வந்து ரொம்ப ரொம்ப இது ரொம்ப நம்ம வந்து நீர் நீர் உரங்கள் ரொம்ப அளவுக்கு மீறி கொடுத்தாலும் நம்மளுக்கு செடி செது குண்டி போயிடும். அதனால் கவனமாக இருந்துக்கிறேங்க. ஒரு தவக்கலை ஒன்று அதுக்குள்ளே இருக்கிறாங்க. அது ஒரு பத்து நாளாக இருக்கிறாங்க. சரி, அவங்க ஏதோ எதுக்கோ பயந்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நான் விட்டுட்டேன். இந்த அளவுக்கு பெரிய செடியாக இருந்தால் இந்த அளவு கொடுங்க. சின்ன செடியாக இருந்தால் இதில் வந்து பாதி கொடுங்கப்பா போதும். சரி, அந்த அளவை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கிறேங்க. வெளி செடி உள்ளுக்குள்ள செடி எல்லா ரோஜா செடிக்கும் நான் கொடுத்தாச்சு. அதுக்கு தான் பத்துச்சு. ஒரு வாளி உள்ளுக்குள்ள உள்ளதுக்கே முடிஞ்சிருச்சு. இந்த பக்கம் இந்த மூணு செடிக்கு இந்த இந்த ஒரு வாளி இந்த ஒரு வாளி அப்புறம் அவங்க இருக்கிற பேலன்ஸ் வந்து அந்த பக்கம் போய் ஜாதி பிச்சைக்கு போய் கொடுத்தப்பா. சரியா, இப்போ நல்லா காடு மாதிரி தழைஞ்சிருக்காங்க. இன்றைக்கி பூக்களை ஃபுல்லாக பறிக்கணும். பறிச்சுட்டு முட்டு முடிஞ்சோன்னே இதை அப்படியே கட்டிங் பண்ணி விட்டுறேன்ப்பா. ரொம்ப ரொம்ப இருக்குது. அது இதை வந்து கையோடு என்ன செய்யணும், நல்லா கம்பு நல்லா பெரிய கம்பாக வச்சு ஊண்டி நம்ம வந்து நல்லா கட்டி கட்டி விட்டு நல்லா வச்சிடணும். இந்த மாதிரி படர்ந்து போய் கிடக்குறாங்க பாருங்களேன்.
இது ஒன்றும் டிஸ்டர்ப் இல்லை, இருந்தாலும் நம்ம கட்டி பண்ணி விட்டோம்னா அது பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும்ல, அதுக்கு தான். சரியாக இந்த வேலையில் இன்றைக்கி இல்லை நாளைக்கு நான் செஞ்சிடணும்ப்பா இதை. இப்போ நம்ம பூக்களை ஃபுல்லாக பறிச்சிடலாமா? கொடி ரோஸு கூட வந்து பூத்துருக்கு. அந்த நாட்டு ரோஜா பூக்களை நல்லா துளிர் வந்திருக்காங்க. நாட்டு ரோஜா பூக்களை நான் அந்த சைட்லாம் போகலை. என்னால் ஃபோனை எடுத்து எடுத்துட்டு நெடுக எனக்கு வீடியோ எடுக்க முடியலை. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் அந்த இந்த உரங்கள் போடுறதை நான் கரெக்டாக சொல்லிடுறேன். அது உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். முக்கியமாக நம்ம வந்து இந்த உரங்கள் போடுற முறைகளை சொல்லிடணும், அது ரொம்ப முக்கியம். நம்மளால் என்னால் வந்து எல்லா செடியுமே உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்ட முடியலப்பா. சரியா, என்னால் என்ன முடியுதோ அதை மட்டும் தான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி கார்டனில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிகளுக்கும் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஷேர் பண்ணுங்கப்பா. நெக்ஸ்ட்டு பிள்ளை சந்திக்கலாமா? Bye, see you.